இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு பீஸா தான் பண்ண போறோம். பிரெட்டை வச்சு ஒரு சிம்பிளா ஈஸியா பீஸா ஒன்று பண்ண போறோம். நம்ம எங்கேயாவது வெளியில கூட்டு போனாலே இந்த பசங்க நம்ம என்ன பண்ணுவாங்க, எனக்கு பீஸா வாங்கி தரீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த பீஸாவை வந்து நம்ம ஈஸியா வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நான் பீஸா ரெடி பண்றதுக்கு இது எல்லாமே நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் குடமிளகா, வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு கார்ன் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இந்த மூணுமே எல்லாத்தையுமே இதை ஒரு பவுலில் வந்து சேர்த்துறேன். இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுறேன். இது வந்து நான் சில்லி ஃப்ளெக்ஸை வந்து நான் வீட்லேயே கொஞ்சம் ஒரு அஞ்சாறு மிளகா போட்டுட்டு இப்படி ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக அந்த காரத்துக்கு கொஞ்சமாக உள்ள மேவை தூவி விட்டுறேன். ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட இருக்கும். இது வந்து சாட் மசாலா, சாட் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட போடுறேன். இதை எல்லாத்தையுமே நல்லா அப்படி கலந்து விட்டுருவோம். அந்த உப்பு, அந்த மிளகாத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அப்படி கலந்து எடுத்து வச்சுருவோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுட்டேன். இதில் வந்து நான் வந்து வீட்டில் இருக்கிற டொமேட்டோ சாஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த நம்ம பீஸா சாஸ் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டொமேட்டோ சாஸே வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம இது வந்து நான் சீஸ் வந்து துருவி எடுத்திருக்கேன். சீஸ் வந்து நம்ம இந்த மொசரல்லா சீஸ் எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி பாக்கெட்டில் மொசரல்லா சீட்ஸ்ன்னு வரும், சீஸ்ன்னு வரும், அந்த இதை எடுத்துக்கோங்க. ஏன்னு சின்ன சின்ன பாக்கெட்டில் இருந்தோம்னா அன்னைக்கு பீஸாவுக்கு வந்து நல்லா இழுத்த மாதிரி வராது. சின்ன பசங்க வந்து அதை தான் விரும்புவாங்க. அதனால நான் இதை மாதிரி உருண்டையாக இருக்கிறத வந்து நான் துருவி எடுத்து இப்படி வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம பீஸா செய்யறத பார்த்துருவோம். நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ரெட்டு மேலே சாஸை எல்லா பக்கமும் தடவி விட்டுற போகிறேன். நான் இந்த மாதிரி டொமேட்டோ சாஸை வந்து எல்லா பக்கம் இது பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து இந்த சீஸை வந்து பரப்பி விட்டுருவோம். இந்த சீஸை வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு மே போட்டு விட்டேன். திருப்பி நான் மேலே கொஞ்சம் ஜாஸ்தியாக போட தான் போகிறேன். அதனால் இப்போ வந்து லைட்டாக போட்டிருக்கேன். இப்போ இந்த காயை எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்ததை வந்து ப்ரெட் மேலே வச்சிடலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுட்டோம். இப்போ வந்து சீஸை மேலே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம பட்டர் வந்து தோசைக்கல் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு இந்த பட்டர் வந்து நல்லா எல்லா பக்கம் தடவி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்ச பிரெட் பீஸாவை தூக்கி உள்ளே வச்சிடலாம். நான் ரெண்டு ரெண்டாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதில் ஒரு தட்டை போட்டு மூடிட்டோம் அப்படின்னம்னா கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா ஸ்லோவாகவே வச்சுட்டு நல்லா வேக விட்டுருக்கு. நல்லா பீஸா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபுல் ஸ்பீடு வச்சோம் அப்படின்னம்னா ப்ரெட்டு வந்து கருகிடும். இப்போ வந்து பீஸா வந்து ரெடி ஆயிடுச்சு.
அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சு வேக விட்டுக்கோங்க. இப்போ நான் அடுத்த இதையும் வந்து இது பண்ணிடுறேன். இப்போ ரெண்டு ட்ரிப்பாக நான் வந்து செஞ்சு எடுத்துட்டேன். நான் வந்து இதில் முக்கியமாக என்னென்னா அடுப்பை வந்து நல்ல ஸ்லோ, அதாவது ஃபுல் ஸ்லோவாக கொண்டு வந்துடணும். அப்போ தான் வந்து ப்ரெட்டு வந்து கருகாமல் இருக்கும். லைட்டாக வெண்ணெய் வெண்ணெயை போட்டுட்டு நல்லா ஃபுல் ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டீங்கன்னு அன்னைக்கு அந்த ப்ரெட்டு வந்து அடியில் கருகாமல் இருக்கும். இல்லைன்னா அடியில் கருகிடும். அந்த மாதிரி நாங்கள் பீஸா வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.